சமுதாய சொந்தங்களுக்கும் மற்றும் சக தமிழ்குடி உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோக்களை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடக்குது. அது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த முறை நான்கு முனை தேர்தல் நடக்குது. கிட்டத்தட்ட நான்கு கட்சிகள் நேரடியாக போட்டி போடுறாங்க கூட்டணியோட. அதில் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, பாஜக கூட்டணி, திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, அப்புறம் நாம் தமிழர், இவங்க தனிச்சு நிற்கிறாங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி முழுசாக பார்க்க போகிறோன்னா, இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கும் மேற்பட்ட பிறமொழி வேட்பாளர்கள் வந்து போட்டிடுறாங்க மூன்று கூட்டணியில். எந்தெந்த கூட்டணின்னு பார்த்தீங்கன்னா, திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி. அந்த வேட்பாளர்கள் யார், அவங்கள பற்றி நம்ம இந்த வீடியோக்களை பார்க்க போகிறோம். அவங்க எந்த தொகுதியில் போட்டிடுறாங்க அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுக கூட்டணியில் கிட்டத்தட்ட ஐந்து நபர்கள் வந்து பிறமொழி வேட்பாளர்கள். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, லோகேஷ் தமிழ்ச்செல்வன், அவங்க வந்து நீலகிரியில் போட்டிடுறாங்க. இவங்க வந்து முன்னாள் சபாநாயகர் திரு தனபால் அவங்களுடைய பையன். இவங்க வந்து ஒரு தெலுங்கு சக்கிலியர் சமுதாயம். அடுத்து பார்த்தீங்கன்னா, அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய தேமுதிக சார்பாக மறைந்த விஜயகாந்த் அவங்களுடைய பையன் போட்டிடுறாங்க விருதுநகர் தொகுதியில். இவங்க வந்து தெலுங்கு நாயுடு சமுதாயம். விஜயகாந்தோடைய பையனுடைய பேர் பார்த்தீங்கன்னா விஜய பிரபாகர். அவங்க வந்து விருதுநகரில் போட்டிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, தேனியில் வி டி நாராயணசாமிங்கிறவர் போட்டிடுறாரு. அவர் வந்து தெலுங்கு நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, கோவையில், அதாவது கோயம்புத்தூரில் சிங்கநல்லூர் ஜி ராமச்சந்திரன் அவங்க வந்து போட்டிடுறாங்க. இவர் ஒரு தெலுங்கு நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அதே மாதிரி கிருஷ்ணகிரியிலையும் ஜெயபிரகாஷ் அவங்க வந்து போட்டிடுறாங்க. இவங்களும் தெலுங்கு நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவங்க. மொத்தம் அதிமுக கூட்டணியில் அஞ்சு நபர்கள் தெலுங்கு தாய்மொழி கொண்டவங்கள இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்கு சக்கிலியர், மற்ற நான்கு நபர்களுமே தெலுங்கு நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி. பாஜக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் அதே மாதிரி ஐந்து நபர்கள் வந்து தெலு பிறமொழி பேசக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க, பிறமொழி வேட்பாளர்கள். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா வி என் வேணுகோபால், அவங்க வந்து சிறுபெரும்புதூர் தொகுதியில் போட்டிட்டாங்க. அவங்க வந்து ஒரு நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவங்க. சிவகங்கையில் பார்த்தீங்கன்னா தேவநாதன் யாதவ், பேர்லேயே தெரியுது என்ன சமுதாயத்தை சேர்ந்தவங்கன்னு. அவங்க வந்து ஒரு யாதவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அதே மாதிரி விருதுநகரில் பார்த்தீங்கன்னா ராதிகா சரத்குமார் அவங்க வந்து போட்டிடுறாங்க. என்னதான் சரத்குமார் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் ராதிகா வந்து ஒரு பிறப்பால் ஒரு தெலுங்கர். அதனால நம்ம அவங்க பேரை இந்த லிஸ்ட்டில் போட்டிருக்கிறோம். அவங்க வந்து ஒரு தெலுங்கு நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீலகிரியில் எல்முருகன், மத்திய அமைச்சர், பாஜக மத்திய அமைச்சர் எல்முருகன் போட்டிடுறாங்க. அவங்க வந்து தெலுங்கு சக்கிலியர் சமுதாயம். அடுத்து பார்த்தீங்கன்னா மதுரையில் ராம ஸ்ரீனிவாசன் அவங்க வந்து போட்டிடுறாங்க. இவங்க வந்து ஒரு தெலுங்கு ரெட்டியார் சமுதாயம். பாஜக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தெலுங்கு நாயுடு, ஒரு சக்கிலியர், ஒரு தெலுங்கு ரெட்டி, ஒரு தெலுங்கு யாதவ். அதிகபட்சமாக திமுக கூட்டணியில் கிட்டத்தட்ட எட்டு நபர்கள் வந்து பிறமொழி வேட்பாளர்களாக இருக்கிறாங்க. அவங்க யார் யாருன்னு பார்க்கலாம். கலாநிதி வீரசாமி, அவங்க வந்து வட சென்னையில் போட்டிட்டாங்க. அவங்க வந்து ஒரு தெலுங்கு நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மத்திய சென்னையில் தயாநிதி மாறன் போட்டிடுறாங்க. அவங்க வந்து ஒரு தெலுங்கு சின்னமேளம் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோபிநாத், அவங்க வந்து கிருஷ்ணகிரி தொகுதியில் போட்டுட்டாங்க காங்கிரஸ் சார்பாக. அவங்க வந்து நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மதிமுக கட்சி சார்பாக துரை வைகோ போட்டிடுறாங்க. அதாவது வைகோவோட பையன் போட்டிடுறாரு. அவங்க வந்து ஒரு தெலுங்கு நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மதுரையில் கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து சு வெங்கடேசன் அவங்க வந்து போட்டிடுறாங்க. இவங்க தான் கரண்ட் எம்பியும் கூட. அவங்களும் ஒரு தெலுங்கு நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழி கருணாநிதி போட்டிடுறாங்க. ஒரு தெலுங்கு சின்னமேளம் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அதாவது முன்னாள் முதல்வர் கருணாநிதியோட பொண்ணு தான் இவங்க. கே என் நேரு அவங்களுடைய பையன் போட்டிடுறாரு. அவர் ஒரு தெலுங்கு ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அவங்களோட பேர் பார்த்தீங்கன்னா அருண் நேரு. அடுத்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் வைத்தியலிங்கம் போட்டிடுறாங்க காங்கிரஸ் கூட்டணி சார்பாக. அவங்க ஒரு தெலுங்கு ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. மொத்தம் எட்டு நபர்கள் திமுக கூட்டணியிலேருந்து போட்டிடுறாங்க தெலுங்கு பிறமொழி வேட்பாளர்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில் ஒரு அஞ்சு, பாஜகவில் ஒரு அஞ்சு, திமுக கூட்டணியில் ஒரு எட்டு, பதினெட்டு நபர்கள் வந்து பிறமொழி வேட்பாளர்கள். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவங்களோட தாய்மொழி வந்து நம்ம தமிழ் கிடையாது. இவங்க எல்லாருமே தெலுங்கு தாய்மொழியை கொண்டவர்கள். தெலுங்கு ரெட்டியார், தெலுங்கு யாதவர், தெலுங்கு சக்கிலியர், தெலுங்கு நாயுடு, இவங்க இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் இந்த வீடியோவில் நம்ம போட்டிருக்கிறோம். இதில் ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லலாம் தாராளமாக. மேலும் இது போன்ற உபயோகமான தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய வலையொலியை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.